ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா காசி தர்மம் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. செங்கோட்டையிலேருந்து ஒரு சுமாராக ஒரு 12 கிலோமீட்டர், தென்காசியிலேருந்து வந்தாலும் உங்களுக்கு ஒரு 12 கிலோமீட்டர், இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. 512 ஏக்கர். நீங்கள் நான் பார்க்கக்கூடிய இந்த இடம் 512 ஏக்கர். காடு போல், அதாவது வந்து பாறைகள் நிறைஞ்சு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. பாருங்கள், இதான் இடம். ஓரளவுக்கு நிரப்பாக தான் இருக்கும். எங்கேயாவது பாறை பார்க்க முடியுதா? பாறை உங்களுக்கு பேக்கில் மலையில் தான் இருக்குது. இந்த நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பாறையை பார்க்க முடியாது. நல்ல செம்மண். 512 ஏக்கர், ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. மேற்கு மலை தொடர் அப்படின்னாலே அதுக்கு ஒரு தனி வேல்யூ ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தில் இவ்வளவு ஒரே இடத்துல உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் லீகல் எதுவுமே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு இடம் கிடைக்குதா இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு தகுந்த விலை கேட்பாங்க. இப்போ இதனுடைய லீகல் வந்து நீங்கள் பார்த்தா தான் தெரியும். ஆனால் விலை வந்து எப்போவுமே நிரந்தரமான ஃபிக்ஸட் அமௌண்ட் கிடையாது. விலை வந்து கண்டிப்பாக குறைக்கப்படும். ஆனால் செழிப்பான இடம். நீங்கள் நேரே பார்க்கிங்க பாருங்கள், இந்த ஓப்பனில் மட்டும்தான் நமக்கு தென்காசி செங்கோட்டை ஏரியா தெரியுது, தென்காசி ஏரியா தெரியுது. மீதி மூன்று பக்கங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மலையினுடைய உள்புறத்தில் தான் நம்ம வந்து நிற்கிறோம். மலையினுடைய நாம் அந்த கார் நிற்க பாருங்க, அதெல்லாம் தார் ரோடு தான். நமக்கு 1 கிலோமீட்டருக்கு மேலாக தார் ரோடு ஃப்ரண்டேஜே நமக்கு கிடைக்கிது. நம்ம ஏரியா முடிஞ்சு கொஞ்சம் தூரம் அந்த தார் ரோடு போகும், கிளியராக இருக்கும், ரோடு டேமேஜ் தான் கிடையாது. அதுக்கப்புறமாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே கெஸ்ட் ஹவுஸ்களும் சில ஃபார்ம்கள் வச்சுருக்காங்க, ஆசிரமங்கள் இருக்குது, விவசாயங்கள் பார்க்குறாங்க, தென்னந்தோப்புகள் இருக்குது. இது நம்மளுடைய ஒரு பார்டர் கல், அதாவது நம்மளுடைய லேண்டோட எண்டு. இப்போ எண்ட்லையாக நம்ம நிற்கிறோம். நான் உங்களுக்கு இந்த எண்ட்லேருந்து நான் அப்படியே ஒரு கிலோமீட்டர் அவ்வளோ தூரத்தில் டிஸ்டன்ஸில் கொண்டு போனால் டைம் ஆயிரும். நான் கொஞ்சம் இடம் ஃப்ரண்டேஜை காணிக்கிறேன். நல்ல ஒரு மேட்டு பகுதியும் கூட. நாம் நிற்க இடத்துல இருந்து அப்படி கீழே பார்த்தீங்கன்னா தாழ்ந்த பகுதியாக்கும். நமக்கு வந்து பள்ளமான பகுதி இல்லை, நமக்கு மேடான பகுதியாக்கும் நம்ம இடம் இருக்குது. பாருங்க, நம்ம ரைட்டில் போகிறோம், ரைட் சைடு இருக்குது மேடான பகுதி. இதே இடதுபுறமாக இப்போ நான் வந்து வண்டி மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம உள்ளுக்குள்ள நம்ம லேண்டுகளுக்கு உள்ளால வந்து மண் ரோடு, உள்ளுக்குள்ள வண்டிகளும் அதுவும் இந்த ஃபாரஸ்ட்டு வண்டிகள் அப்பப்போ போகும். இந்த மாதிரி வழித்தடம். ரோடுன்னா பார்த்தீங்களா எவ்வளவு கிளியராக அந்த தார் ரோடு இருக்குன்னு, நல்லா கிளியராக இருக்கும் தார் ரோடுங்க. ஒரு டேமேஜ் ஒன்றுமே இல்லை. கம்ப்ளீட் அந்த ஏரியாக்கள் தென்னந்தோப்பு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. தென்னந்தோப்புகள் தான் உங்களுக்கு இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக காணப்படுது. நல்ல நீரூற்றுகள், தெளிவான தண்ணீர்லாம் குடிச்சு பார்த்தா ரொம்ப தெளிவாக, அதாவது நீரூற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அக்குவா வாட்டர் போலியோ மற்றபடியோ இல்லை, கிளியராக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி போல் நல்லா கூலிங்காக இருந்து அதை குடிக்கும்போது இடம் வந்து நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான இடங்க. அதான் ரொம்ப முக்கியமான, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த இயற்கை காட்சிகளை பார்க்கறதுக்கே உங்களுக்கு வந்து அதை எல்லா இடமும் நம்ம போய் பார்க்க அப்படி கிடைச்சிடாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு இடம். நல்ல செம்மண் கூட, நல்ல நிரப்பாக இந்த மலைகள் போல பாறைகள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. தண்ணியை பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. நாலு பக்கமும் உங்களுக்கு நமக்கு வந்து மலை தான். நாலு பக்கமும் ஜஸ்ட் நம்ம உள்ள என்ட்ரு பண்ண இடம் மட்டும்தான் நான் மேலேருந்து கவர் பண்ணும்போது அந்த வீடுகள் தூரத்தில் கட்டிடங்கள் தெரிஞ்சுது. இது எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து மலையினுடைய இயற்கை காட்சி தான், பார்க்க நல்லா இருக்கும். தனியார் பங்களாக்கள் நிறைய கெஸ்ட் ஹவுஸ்லாம் உள்ள இருக்குது. குளிக்கிறதுக்கு நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறதுக்கு ஆட்கள் வராங்க. இப்படிப்பட்ட எல்லாம் பார்க்கலாம். நல்ல இடம், நல்ல ஒரு இயற்கை காட்சி நடந்த ஒரு நல்ல ஒரு இடம். ஸோ ஆசிரமங்கள் வைக்கிறதுக்கு வேற ரெசார்ட்டுக்கு பெஸ்ட் பிளேஸுங்க இதுதான். ரெசார்ட்டுக்கு பெஸ்ட் பிளேஸ். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இந்த ரெசார்ட் அமைக்கிறதுக்கு, ஆசிரமங்கள் அமைக்கிறதுக்கு, நல்ல ஒரு விவசாயம் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு கரடுமுரடான பாதையில் நல்ல இடம். Okay, thank you.